அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று இரண்டு கூட்டங்கள் என்பது நடைபெற்றிருக்கு. Tamilnadu அரசியல் களத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக பார்க்கப்படுது. ஒன்று திமுக தரப்புல நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், இன்னொரு பக்கம் அதிமுக தரப்புல நடைபெற்ற அவசர செயற்குழு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டங்களும் தான் நேற்றைய தொலைக்காட்சி விவாதங்கள் முழுக்கவுமே ஆக்கிரமிச்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட எல்லா தொலைக்காட்சி விவாதங்களிலும் இந்த கூட்டங்கள் தொடர்பாக தான் விவாதம் என்பது நடத்தப்பட்டிருந்துச்சு. நேற்று திமுக தரப்புல நடைபெற்ற கூட்டமாகட்டும், அதிமுக தரப்புல நடைபெற்ற கூட்டமாகட்டும், இந்த இரண்டிலுமே என்ன ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல், அந்த தேர்தலுக்கான பணிகளை இரண்டு கட்சிகளுமே கிட்டத்தட்ட முடுக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவிலிருந்து பேசக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவரும் Tamilnadu முதல்வருமான MKStalin ஆகட்டும், இந்த பக்கம் அதிமுக தரப்புல அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இரண்டு பேருமே தேர்தல் பணிகளை செய்வதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு முன்பு திமுக தரப்புல அந்த கட்சியினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து தன்னுடைய இளைஞரணி நிர்வாகிகள் கிட்ட பேசினாரு. அன்பகத்துல அந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. அதுல வந்து 2026 தேர்தலில் நம்முடைய வேலைகளை ஆரம்பிக்கணும், வட்டார அளவுல சமூக வலைதள பணிகளை முன்னெடுங்க, கிளை அளவுல பணிகளை வேகப்படுத்துங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அப்படி இருந்தாலும் ஒரு அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியினுடைய தலைவர் MKStalin அவர்கள் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அது தொடர்பாக நிறைய பேசியிருக்கிறாரு. செய்திகளை நம்மளால பார்க்க முடிந்தது. இன்னொரு பக்கம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவசர செயற்குழு கூட்டத்தில் 26 தொடர்பான நிறைய விவாதங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த கட்சிக்குள்ள சில பூசல்கள் இருப்பதாகவும் செய்திகள் என்பது வந்தது. இருந்தாலும் அதை எதுவும் அதிகாரப்பூர்வமாக இல்லை அப்படிங்கிறதுனால அது தொடர்பாக எதுவும் நம்ம இந்த இதுல நம்ம பேசல. இந்த இரண்டு கூட்டங்களிலுமே மிக முக்கியமாக சில தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதிமுக 9 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க, திமுக தரப்புலையும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுலையும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக என்ன இருக்கு அப்படின்னா, இரண்டு கட்சி கூட்டங்களிலுமே வந்து ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. திமுக தரப்புல தொடர்ச்சியாக பாஜகவிற்கு எதிரான நிறைய செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாங்க. அரசியல் களத்திலும் சரி, கிரவுண்ட்லையும் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் அதிமுக தரப்புல இருந்து பாஜகவை கண்டித்து ஒரு தீர்மானம் வந்திருக்கிறதுங்கிறதா ஹைலைட்டடான ஒன்றா இருக்குது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது வந்து பாஜக கூட்டணியில இல்லை அப்படின்னாலுமே கூட EPS அவர்கள் என்ன பண்ணாருன்னா, Modi அவர்களை எந்த இடத்திலும் வந்து விமர்சிக்காம மாநில அளவுல மட்டும் அதனுடைய விமர்சனம் அப்படிங்கிற அளவுல மட்டும் இருந்தாரு. அது வந்து அந்த கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது அப்படிங்கிறலாம் ஒரு தனிக்கதை. நேற்று நடைபெற்ற கூட்டத்துல Tamilnadu டிற்கான ஒன்றிய நிதி விடுவிப்பதுல பாரபட்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து அதிகாரப்பூர்வமாகவே தீர்மானத்தை நிறைவேற்றி கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுகவிலையும் இது என்பது நடந்திருக்குது. திமுகலையும் ஒன்றிய அரசுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதே தீர்மானம் கிட்டத்தட்ட, இதே தீர்மானம்னு சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட இரண்டும் ஒரே தீர்மானம். அது என்னன்னா, பாஜக வந்து Tamilnadu ட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதிகளை வந்து ஒதுக்காம பாரபட்சம் காட்டுது அப்படின்னு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. டிஆர் பாலு அவர்கள் இதற்கு முன்பு பேசும்போதுமே கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Tamilnadu ட்டிற்கு 1000 ரூபாய் கொடுத்து பிச்சை போடுது ரயில்வே திட்டங்களுக்கு அப்படின்னு காட்டமா விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்க. இதற்கு மத்தியில இந்த கூட்டங்கள் என்பது நடைபெற்றிருக்கு. இரண்டுமே வந்து இரண்டு கட்சிகளுமே ஒன்றிய அரசை திட்டி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க, கண்டிச்சு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அப்படிங்கிறது வந்து 2026க்கான சட்டப்பேரவை தேர்தலுக்கான போக்கை இப்பவே கிரவுண்டை செட் பண்றாங்களோ அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சார் எழுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் வலுவான கூட்டணி என்பது இப்போ வரைக்குமே இருக்கு. சில நடவடிக்கைகள் மாநில அரசினுடைய விலை உயர்வு தொடர்பான, அதாவது மின்சார கட்டண விலை உயர்வு, சாலை போக்குவரத்து அபராத கட்டண உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து திமுக கூட்டணி கட்சிகளே அவ்வப்போது மாநில அரசை கண்டிச்சு கூட்டங்கள் நடத்துறாங்க. இருந்தாலும் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 கட்டுக்கோப்பான கூட்டணியாக தான் இது வரைக்கும் பார்க்கப்படுது. அவ்வப்போது திமுகல வந்து மாற்று கருத்துக்கள் வருது, அதாவது விசிகா வந்து மாற்று கருத்து சொல்லுது, இல்லை அங்கிருந்து அவங்க வெளியில வரணும் அப்படின்னு நிறைய விவாதங்களை இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல அவ்வப்போது எழுந்தாலும் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் திமுகவோடு இணக்கமாக தான் இருக்கோம் அப்படின்னு விசிகா தரப்புலையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ளேயும் பெரிய அளவு என்பது சலசலப்பு இல்லை. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலர், செல்வ பெருந்தகையாகட்டும் கார்த்தி சிதம்பரம் ஆகட்டும், அவ்வப்போது கருத்துக்கள் வெளிப்படுத்தினாலும் அவர்கள் கட்சிக்குள்ளேயே அதற்கான எதிர்ப்புகள் என்பதும் வருவதையும் நம்ம பார்க்கிறோம். தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி என்பது இன்னும் ஒரு ஒரு சலசலப்பு பெரிய அளவு எதுவும் இல்லாம அடுத்த தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியா போகிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அதிமுக தரப்புல அது கொஞ்சம் சச்சரவுகளோடு தான் இருக்கு. ஏன்னா இப்போ கிருஷ்ணசாமி அவர் கூட இருக்கிறாங்க, தேமுதிக கூட இருக்கிறாங்க. அதை தாண்டி பாமக என்பது இல்லை, இன்னும் சில கட்சிகள் என்பது போன தேர்தல்கள், கடந்த தேர்தல்கள், இதற்கு முந்தைய தேர்தல்களில் வந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எதுவும் இப்போ அதிமுக கூட இல்லாதது அந்த கட்சிக்கு ஒரு பலவீனமாக பார்க்கப்படுது. இன்னொன்னு, திமுகவிற்கு எதிரான வாக்குகள் எல்லாம் இன்றைக்கு பிரியக்கூடிய இடங்கள்ல தான் இருக்குது. அதாவது அதிமுக ஆகட்டும், பாஜக ஒரு பக்கம் இந்த வாக்குகளை பிரிச்சுக்கிட்டு போயிருது. இன்னொன்று நாம் தமிழர், இன்னும் 26ல விஜய் அரசியல் களத்திற்கு வரும்போது அவரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் பார்க்கப்படும் போது திமுகவிற்கு கன்சால்டேட்டா ஒரு ஓட் பேங்க் என்பது கட்டாயம் இருக்கும் அப்படின்னு பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல சொல்றாங்க. அது 26ல நடக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளை ஒட்டி தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னாலும் ஒரு ஒரு கணிப்பாக இது ஓரளவு கிரவுண்ட்ல இதுதான் உண்மையா ரியாலிட்டியா இருக்கு. அதிமுக வந்து 26 தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்குமா வைக்காதா அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத்தியில இதுவரைக்கும் EPS பிரதமர் Modi அவர்களோ அமித்ஷா அவர்களையோ இந்த இடத்துல விமர்சனம் என்பது பண்ணவே இல்லை. ஒரு ஒரு பட்டும் படாம விமர்சனம் பண்ணக்கூடிய இடங்கள்ல தான் OPS அவர்கள் இருக்கிறாரு. ஒருவேளை பாஜக தலைவராக இருக்கக்கூடிய, மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai வந்து அந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றப்படுறாரு, வேற ஒருத்தர் மாநில தலைவராக நியமிக்கப்படுறாரு அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி ஏதாவது அமையுமா அப்படிங்கிற ஒரு யூகத்தை பார்க்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலருமே, இப்போ செல்லூர் ராஜு அவருமே கூட நேற்றைய தினம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கூட்டணி, பாஜகவோட எப்போதுமே கூட்டணி இல்லை அப்படின்னு தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு வழக்கமான ஒரு சொல்லாடல் அப்படிங்கிறது இருக்கு. அதனால 26 தேர்தலில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இதற்கு மத்தியில ஒரு உங்களில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே திமுகவினுடைய தலைவரும் முதலமைச்சருமான MKStalin அவர்கள் வந்து ஒரு கட்டுரையை வந்து முரசொலியில எழுதியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நாளைய தினம் சென்னையில ஒரு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உருவம் பொதித்த 100 ரூபாய் நாணயம் ஒன்றிய அரசு நாளை வெளியிடுகிறது. இதுல வந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அந்த நாணயத்தை வெளியிடுறாரு. திமுகவில் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல இதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்து வந்து ஒன்றிய அரசை கண்டித்து நிதி பாரபட்சம் காட்டுது அப்படின்னு சொல்லி கண்டன தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு பக்கம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. நன்றியும் சொல்றீங்க, கண்டனமும் தெரிவிக்கிறீங்க அப்படின்னு அதற்கு அவங்க தரப்புல பதில் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளை நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில வந்து பாஜக தரப்புல இருந்து annamalai அவர்கள் கலந்துக்க இருக்கிறதாகவும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்பு ஆளுநர் RN Ravi கொடுத்த தேநீர் விருந்துலையும் திமுக தரப்புல இருந்து யாரும் கலந்துக்கல. ஆனா Tamilnadu அரசின் சார்பாக நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி MKStalin அவர்களும் அதே மாதிரி துரைமுருகன் அவர்களும் இன்னும் சில அமைச்சர்களும் அந்த தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இன்னும் பல அரசியல் செய்திகள் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஏன்னா 26 தேர்தலை ஒட்டி இப்போதே இரண்டு பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவாகட்டும் AIADMK வாகட்டும் இரண்டுமே தங்களுடைய வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இனி வரக்கூடிய நிறைய செய்திகள் தேர்தல் தொடர்பானதாக இருக்கலாம், தேர்தலுக்கு முன் நடக்கக்கூடிய பல்வேறு பணிகள் தொடர்பானதாகவும் இருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் கூட்டணிகள் மாறுதா, இல்லை வந்து இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியை ஸ்டெபிளைஸ் ஆகி போகுதா, அந்த கூட்டணிகள் எவ்வளவு தூரம் சஸ்டெயின் ஆக போகுது, அதில் என்னுடைய வெற்றி இலக்குகள் என்ன, எவ்வளவு தூரம் வெற்றிகளை பெற போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தான் நம்மளால் தீர்மானிக்க முடியும். அதை குறித்து பேச முடியும், தீர்மானமாக பேச முடியும். நேற்று திமுக தரப்புல இருந்து பேசக்கூடிய திமுக தலைவர் அவர் வந்து MKStalin அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 26 தேர்தலில் கிட்டத்தட்ட 200 இடங்களை திமுக கூட்டணி ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது 200 அப்படிங்கிறது பாஜக முன்வைத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இலக்கு வச்சாங்க, 400க்கும் மேற்பட்ட இடங்கள் அப்படின்னு சொல்லி, அதை ஒத்ததாகத்தான் தெரியுது. ஆனா என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக பெற்ற வாக்குகள், அதுல வந்த வெற்றி விகிதம், அதை வச்சு 200 தொகுதிகள் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு திமுக தலைமை என்பது உறுதியா நம்புது. ஏன்னா பாஜகவும் ஆகட்டும் அதிமுகவாகட்டும் வலிமையான ஒரு எதிராக திமுகவிற்கு எதிரானதாக களத்துல இல்லாத சூழல்ல இந்த வெற்றி இலக்கை அவர்களால் சீக்கிரம் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து இது எல்லாமே ஒவ்வொரு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. வரக்கூடிய காலங்கள் தான் அதை தீர்மானிக்கும். முதல்வர் MKStalin அவர்கள் நேற்றைய தினம் பேசினதுபடி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைய அறிவுறுத்தல்கள் கொடுத்திருக்கிறாரு. கட்சி நிர்வாகிகள் மேல சில நடவடிக்கை, அதாவது புகார்கள் வருது, அதன் மேல நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். தொடர்ச்சியாக நம்ம 10 வெற்றிகளை ஜெயிச்சிருக்கிறோம். இந்த முறை இன்னும் கூடுதலாக நம்முடைய உழைப்புகளை கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் இந்த வரக்கூடிய தேர்தலில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறாரு. EPS அவர்கள் தரப்புலையுமே கூட கட்சியினுடைய இதர தலைவர்களை சரிகட்டி தேர்தலினுடைய முடிவுகள், கூட்டணி முடிவுகளாகட்டும் வியூகமாகட்டும் எல்லாம் வந்து அதை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது EPS அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய அவசர செயற்குழு கூட்டத்தில் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அவரும் அடுத்த கட்ட வியூகங்களை எப்படி அமைக்க இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வரக்கூடிய காலம் தேர்தல் தொடர்பான நிறைய செய்திகளை தாங்கி இருக்கும் அப்படின்னா பார்க்கப்படுது. பார்ப்போம். நிறைய செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்வ நானும் காத்திருக்கிறேன். மிக்க நன்றி. வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.